Hi friends, welcome to Sharonvlog. இன்றைக்கி நம்ம Sharon vlogல ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மீல் மேக்கர் வச்சு கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேங்க. நான் சின்ன சைஸ் தான் எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கூடவே நல்லா கொதிக்கிற தண்ணீரை மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு இதை நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம போட்ட மீல் மேக்கர் நல்லா ஊறி கொஞ்சம் பெருசாக இருக்குது. இப்போ இதை நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா 4-5 தடவை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் நல்லா கழுவி நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ட்ரையான மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மீல் மேக்கரை சேர்த்து நல்லா அரைச்செடுங்க. எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நீங்களும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறமா இது கூடவே 2 உருளைக்கிழங்க நான் நல்லா வேக வச்சு தோல் நீக்கி நல்லா மசிச்சு எடுத்திருக்கேன். இதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கையால் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதும் இது கூடவே ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கூடவே பொடியாக நறுக்கின மல்லி இலையை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இது கூடவே ஏதாவது காய்கறி சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நமக்கு கட்லெட் செய்ய மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் இருந்து ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு கட்லெட் ஷேஃபில் தட்டிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேஃப் வேணுமோ அந்த ஷேஃபில் நீங்கள் தட்டி எடுங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் தட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லா மாவையும் தட்டி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பவுலில் 2 ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த சோள மாவுக்கு பதிலாக முட்டை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். கூடவே தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. தோசை மாவை விட தண்ணியாக கரைச்சி எடுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியை நீங்கள் கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம முக்கி எடுக்கிறப்ப நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் செஞ்சு வச்சுருக்கிற கட்லெட்டை ஒன்று ஒன்றா முக்கி இந்த சோள மாவு தண்ணியில் எல்லா இடமும் படுற மாதிரி முக்கினதுக்கப்புறமா ப்ரெட் க்ரம்ஸில் ஒட்டுற மாதிரி அதுலேயும் எல்லா இடமும் படுற மாதிரி தடவிக்கோங்க. உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக வேணும்னா இதை நீங்கள் டபுள் கோட்டிங் கூட கொடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு தடவை தான் முக்கி எடுத்திருக்கேன். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இந்த கட்லெட்டை அதில் போட்டுக்கலாம். நல்லா சிவந்து மொறுமொறுன்னு ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெளியில் கருகிடும், நமக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்காது. இப்போ நாம் ரெண்டு பக்கமாக நல்லா திருப்பி விட்டு நல்லா சிவந்து வந்ததும் இதை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான ரொம்ப சுவையான மீல்மேக்கர் cutlet ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா திரும்பவும் செய்வீங்க. அந்த அளவுக்கு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.